திரும்ப திரும்ப சொல்றோம், உட்காரக்கூடாது.
காளையா
வாடிவாசல் கொண்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி உட்காராத, எந்திரிச்சுக்கிறதா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாலை மரியாதை வழங்கி சிறப்பிப்பதற்காக இதே விழாக்குல இளைஞர்கள் அனைவரும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். கட்டையாண்டிப்பட்டி அழகநாச்சியம்மன் டீம் கேப்டன் வந்து போங்க. பேர் கட்டையாண்டிப்பட்டி அழகநாச்சியம்மன் டீம் கேப்டன் கலந்து விளையாண்டா உடனே மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். ஓகே, என்ன கயிறு வாங்க. அண்ணா கண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, ஓரம் வந்துருங்கண்ணே. மாடு கயிறு வாங்க போற, கொஞ்சம் ஓரமாங்க, ஓரமா வாங்க. Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்றிட்ட சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அன்பு தம்பி மதன் கவின் நினைவாக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப ஆலய நாடு ஓட்டை கற்பர்கள் தங்களுக்கான பரிசு பெற்றுக் கொள்ளுங்கள். டீம் கேப்டன் மட்டும் வந்துருப்பாங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு சமயமுத்து சேர்வை சார்பாக மரு கார்த்திக் நினைவாக ஒன்றில் இரண்டுல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குள நாடு சமயமுத்து சேர்வை சார்பாக மரு கார்த்திக் நினைவாக அறுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடித்து திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மருதிப்ப சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவான்? கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காளை. அந்த காலையிலே கட்டாயம் முடித்து திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமல் உள்ள அன்பு தம்பி மதன் கவி நினைவாக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள் ஆயத்தப்படுத்திக் அந்த காலை எடுப்பதற்கு ஏசியர்பேட்டை பி கே கே நண்பர்கள். அவருக்கு அடுத்தபடியாக மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா காலை அந்த காலை எடுப்பதற்கு நாற்பது கண்மணி கற்பர் தலைவர் பொன்னாப்பட்டி எஸ்பி நண்பர்கள். அவருக்கு அடுத்தபடியாக கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காடு காளியம்மன் தலைவர் மாணிக்கம் காலை அந்த காலை எடுப்பதற்கு அடுத்தபடி இளமநாயகம் வீரர்கள். அவருக்கு அடுத்தபடியாக மேல மேலாளம் எஸ் என் முத்துக்குமார் அவர்கள் அதிரே காலை அந்த காலை எடுப்பதற்கு பணமுடி ஸ்ரீ பெருநாயகம் வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நவத்தாவேலி முருகேசன் மாட்டியாபரி சார்பாக ஐநூத்தி ஒன்று, கூலவேலி சிங்கம் மாட்டியாபரி சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று, கட்டிக்குளம் நாடு சமயமுத்து சேர்வை சார்பாக மருது கார்த்திக் நினைவாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் ஏ விழாக்குளத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு நிறைகுளத்து ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பரிசுத்தை வெல்வதற்கு மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களால் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு எஸ் ஆர் பட்டினம் வி கே கே நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அருமையான மாலை பொழுதே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருது பறிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு தம்பி தம்பி திருப்பி கொண்டு மாலை போட்டு அறிவிச்சிருவான். தம்பி அடுத்த லாஸ்ட் வார்னிங். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளையா, அரியக்குடி சேர்ந்த மகன் நினைவாக ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில இதுலையா கால போட்டியில இதுலையா போட்டு பரிசுத்தை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செய்யப்பட்ட ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி அருகாமையில் உள்ள மகன் நினைவாக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ விளாக்குளம் அருள்மிகு நிறைவேற்ற ஐயனார் கோயிலுடைய புறவெடுப்பு முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மருதுப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒத்த நோக்கத்தோடு காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி மகன் நினைவாக ஏஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காலையா காலை இருக்கலா காலையிலிருந்து மாலை வரை உள்ளூர் மற்றும் வெளியூர் நண்பர்களுக்காக நேரலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தேவர் மீடியா டிஜிட்டல் மிஷன் மற்றும் யூடியூப் சேனல் நிறுவனத்தாருக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் ஏ விளாக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞரின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல் உறுத்தாக்கிக் கொள்கின்ற தேவர் மீடியா டிஜிட்டல் மிஷன் நிறுவனத்தாருக்கு ஒரே கோடி நன்றிகளை உருவாக்கிக் கொள்கின்றார். பரிசத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளையா அரியக்குடி சேர்ந்த மகன் நினைவாக ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான மாலை பொழுது கண்கொள்ளா காட்சியாக விருந்து பறிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய நாளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளை. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் பொறுத்து வெல்வோம், வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த மகன் நினைவாக ஏஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. போட்டினா இதுலையா போது பரிசத்தை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற அரியக்குடி சேர்ந்த மகன் நினைவாக ஏஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு சமயமுத்து சேர்வை சார்பாக மருது கார்த்திக் நினைவாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று, நவத்தாவூர் முருகேசன் மாட்டியாவரி சார்பாக ஐநூத்தி ஒன்று, கோலவேலி சிங்கம் மாட்டியாவாரி சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
உட்காரக்கூடாது, திரும்ப திரும்ப சொல்றோம், உட்காரக்கூடாது.
காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவோம்? மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அரிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
கூட கைதி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க அமைதியா இருக்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப சப்ஜெக்ட்ல உட்காருங்க, எந்திரிக்க கூடாது. தம்பி தண்ணி குடிக்க தம்பி உட்காருங்க தம்பி, உங்களுக்கு என்ன அது வேணும்னா குடிச்சுக்கலாம், உட்காருங்க.
மேலும் விழாக்குளம் நிறுவனத்தின் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விழாக்குளத்தை சேர்ந்த நிறுவனத்தின் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கட்டிக்கல் நாடு சமமுத்து சேர்வை சார்பாக மருது கார்த்தி நினைவு ஆயிரத்தி ஒன்று,
மருதிப்பட்டி சரவணன் கொம்பன்
கார்த்திகை நடுத்தாள் முருகேசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கோவேலி சிங்கம் மாத்திரையார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்றில் ஒன்றில் பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில்
வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களோடு வாடிவாசல் கொண்டிருந்தார் கேட்டுக்கொள்கின்றார். நிதானமான வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்,
தம்பி உட்காராத, எந்திரிச்சுக்கிறீங்க
நிதானமாக விளையாடுமாறு தமிழ்நாடு வடமாநில சங்கம் மற்றும் விழாக்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அடுத்த அடுத்து பிடிச்சுக்கொள்ளலாம். தயவு செய்து நிதானமாக விளையாடுமாறு வீரர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
தம்பி, தவக்கூடாது தம்பி, மாடு முன்னாடி தவக்கூடாது, நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரம் இல்லை.
அந்த ஐயா உட்கார வெளியே அனுப்பிடுங்க. அந்த ஐயாவை உட்கார வெளியே அனுப்பிடுங்க. அவரோட கடைசி நேரம்.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டி சரவணன் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அரியக்குடி ஏஎம்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துறோம், ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காளை. அந்த காளைகளை கட்டாயம் பிடித்து தீர்வு என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்த்து ஜோர கைத்தி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே மாலை நேர பொழுதிலே உங்களது கண்களுக்கெல்லாம் விருந்தளிக்கும் வண்ணமாக ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாய பிடித்தே திருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியக்குடியைச் சேர்ந்த ஏஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளையா, காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த ஏழுக்கு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கன்னிமார்பட்டி சின்னப்பட்டு சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள் வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளையா, அரியக்குடியை சேர்ந்த மன நினைவாக ஏழுக்கு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு பரிசத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்வது ஒற்றை காளையா, ஒன்பது காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடங்கள். கடைசி நான்கு நிமிடங்கள். வெள்ளை காளையா காளையர்களா? சரவணன் அவர்கள் கொம்பன் காளையா, அரியக்குடியை சேர்ந்த ஏஎம்கே மதன் நினைவுக்குள் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக விளாக்குளம் நிறைவேற்றான் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கட்டுக்குளம் நாடு சமமதி சேவை சார்பாக மருது கார்த்திக் நினைவாக ஐநூத்தி ஒன்று, நடைபெற முருகேசன் மாத்தியாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கோரவேலி சிங்கம் மாத்தியாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை வெல்வதற்கு மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளையா, அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக ஏழுக்கு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடலாம். காளைனா இதுலையா கால? வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, கடைசி மூன்று நிமிடங்கள், கடைசி மூன்று நிமிடங்கள். காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு?
பரிசுத்தை வெல்வதற்கு கொம்பன் காளையா ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மருதுப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளையா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக ஏஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போட்டினா இதுதான் போட்டி. பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மருதுப்பட்டியா காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியா? வீரர்களே, கடைசி இரண்டே நிமிடங்கள், கடைசி இரண்டே நிமிடங்கள். வெல்வது யார்? பொறுத்திருந்து பார்ப்போம். காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மருதுப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளையா? காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி சேர்ந்த ஏஎம்கே மலர்நிலைக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டிவிட ஒரு நேரத்துக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற அரியக்குடியை சேர்ந்த ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மருதுப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய அரியக்குடியை சேர்ந்த ஏஎம்கே நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கௌரவம் உள்ள போவாங்க, மாடு மாடு
அண்ணே, வெள்ளச்சட்டை உள்ள போகாதீங்க. அண்ணே, வெள்ளச்சட்டை வந்துருங்க, உள்ள போகாதீங்க.
எல்லாரும் போவாங்க. அதாவது மாடு வந்துச்சுன்னா என்ன பண்றது? அடுத்தது கன்னிமார்பட்டி வெள்ளை நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி இணையாக பாலகிருஷ்ணன் அவர்களாலே.